அஸ்ஸலாமு அலைக்கும் my friends. இன்றைக்கி வந்து எங்கள் அக்காவுக்கு பதினொன்றாவது நாள் கொஞ்சம் விருந்து மாதிரி ரெடி பண்ண போகிறாங்க. அதனால இந்த ட்ரெஸ் தான் போட்டு போக போகிறேன். ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் நைட்டி தான் நான் போட்டிருப்பேன். இந்த ட்ரெஸ் வந்து போட்டுட்டு போயிடலாம். போயிட்டே இருக்கோம் வண்டியில். பாப்பா கொஞ்சம் டல்லாக இருந்தாளா, சிரித்த உடனே சிரிச்சிட்டா. அதுக்கப்புறமேட்டு அவள் கை இளநீ கேட்டுகிட்டு இருக்கா. இளநீ வந்து எங்கே பார்த்தாலும் தேடி பார்த்துட்டு ஒரு கடையில் தான் இருந்துச்சு. அப்படியே வாங்கி கொடுத்தோம். குடிச்சிட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு வந்து போயிட்டோம். இன்றைக்கி வந்து பிரியாணி வந்து மட்டன் பிரியாணி மாதிரி செய்ய போகிறோம். மட்டன் போட்டு கொஞ்சம் குஸ்கா மாதிரி ரெடி பண்ண போகிறேன். எங்கள் அப்பா அடுப்பெல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. இன்றைக்கி நான் தான் வந்து ரெடி பண்ண போகிறேன். எங்கள் அப்பா சொன்னாங்க, அதுக்கேற்ற மாதிரி எல்லாத்தையும் போட்டு ரெடி பண்ணேன். ஒரு எத்தனைன்னா கொஞ்சம் நிறைய தான் செஞ்சுருந்தாங்க சாப்பாடு. மட்டன் ஏன் போட்டாங்கன்னா கொஞ்சம் குஸ்கா அந்த ஸ்மெல்லுக்காய் மட்டும் தான் மட்டன் போட்டாங்க. மற்றபடி மட்டன் வந்து கொஞ்சமாக தான், ஒரு அரை கிலோவுக்கும் கம்மியாக வந்து சேர்த்துருப்பேன். ஒரு கால் கிலோ என்னமோ சேர்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். தண் எண்ணெயை வந்து பிரித்து வந்து சட்டியில் ஊற்றிட்டேன் நான். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஒரு பாக்கெட் எண்ணெயை வந்து சேர்த்துருக்கேன். ஒரு பாக்கெட்டே போதும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இதில் சேர்க்க போகிறோம். ஒருத்தவங்க கமெண்ட்டில் வந்து கேட்டிருந்தாங்க, இதெல்லாம் வந்து நீங்கள் பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டதுக்கப்புறம் தான் இஞ்சி பூண்டு போடணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி கிடையாது. ஒரு பெரிய சட்டியில் வந்து செய்யறதுனால இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அந்த எண்ணெயில் வந்து வறுப்படை பார்த்து நல்ல ஒரு மணத்தை வந்து கொடுக்கும். அதனால் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துருக்காங்க. இதுவே நம்ம வீட்டில் சேர்க்குற மாதிரி இருந்தால் வந்து நம்ம இஷ்டம் தான், பட்டை கிராம்பு ஏலக்காவும் போடலாம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போடலாம். எங்கள் அப்பா வந்து பட்டை என்ன வீட்டில் தானே செய்கிறோன்னு சொல்லிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டேன். ஃபஸ்ட்டு வந்து அந்த அந்த கவுச்சி அந்த அப்படியே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் இருக்க அந்த பச்சை ஸ்மெல்லாம் வந்து எண்ணெயில் வதக்க பார்த்து போயிடும். அதுக்காக வந்து அதை ஃபஸ்ட்டு சேர்க்க சொன்னாங்க. அதை சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து தனித்தனியாக வந்து சேர்த்தாச்சு. அந்த எண்ணெயில் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பட்டை கிராம்பு ஏலக்காய் அந்த பிரியாணி எல்லாத்தையும் வந்து ஸ்பைசஸ்லாம் வந்து இதில் போட்டுக்கலாம். எங்கள் அப்பா எடுத்து கொடுத்துட்ருக்காங்க. எல்லாத்தையும் போட்டாச்சு. ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வந்து அந்த ஸ்மெல்லு வந்து அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் வந்து அந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் வந்து மிக்ஸ் ஆக பார்த்து அவ்வளோ ஸ்மெல்லு செம்ம சூப்பராக இருந்துச்சு. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொடுத்தேன் எங்கள் வீட்டில். எங்கள் அக்கா பெரிய அக்காவும் ஊருக்கு போயிட்டா. எங்கள் அக்காவாலையும் எங்கள் சின்ன அக்காவாலையும் செய்ய முடியாது. நான் வந்து எங்கள் வீட்டிலேருந்து வந்து இப்போ வந்து இது ரெடி பண்ணி கொடுத்தேன். எங்கள் அம்மா வந்து காலையிலே வர சொல்லிட்டாங்க. சரி ரெடி பண்ணி கொடுக்கலாம், அப்பாவும் அம்மாவும் செய்ய முடியாது சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து ஹெல்ப் பண்ணி எல்லாத்தையும் கட் பண்ணியே வச்சுட்டாங்க. தாளித்து விட்டு பார்சல்லாம் பண்ணியிருப்போம். வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சாங்க. அதையும் சேர்த்துட்டேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதங்கட்டும். இதெல்லாம் வந்து பச்சை ஸ்மெல் போய் எண்ணெயில் நல்லா வந்து ரெண்டு மூணுமே வந்து அது மிக்ஸ் ஆகி நல்லா வதங்கி வரட்டும்.
கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருப்பேன். சேர்த்துட்டு இது வந்து நல்லா ஒரு பொன்னிற கலரில் வரணும். அதாவது ஒரு மாதிரி கோல்டு கலரில் வந்து சே நல்லா வதங்கி வரட்டும். மட்டன் மசாலா தூள் வந்து சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வந்து வதங்கி வரட்டும். மிளகாத்தூள் வந்து எங்கள் அப்பா போட்டுட்ருக்காங்க, நான் அதிகமாக போட்டுருன்னு சொல்லிட்டு அவங்க போட்டுட்ருக்காங்க. ஒரு பக்கம் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து செய்ய போகிறாங்க. அரிசி மாவு, கடலை மாவு இதெல்லாம் வந்து போட்டாச்சு. மிளகாத்தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து போடுறேன். அந்த கிரேவி அந்த பிரியாணிக்கு ரெடி பண்ண மசாலா வந்து அந்த மிக்ஸ் ஆகிருந்துச்சுல, அது ஒரு ரெண்டு கரண்டி எங்கள் அப்பா ஊற்றுறாங்க பாருங்கள். அது ஊற்றுனா சூப்பராக இருக்கும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரியே சூப்பராக இருந்துச்சு. அதை வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். சூடாக இருக்குது, கரண்டிலே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். கறியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கறி தான் இருக்குது, அதை சேர்த்துக்கலாம். வாசனத்துக்காகவே சேர்த்தாச்சு. தயிர் வந்து ஒரு அரை கப் வந்து தயிர் சேர்த்துருப்பேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். லேசாக கேசரி பவுடர் வந்து போட்டுப்போம். தண்ணி வந்து சுடு தண்ணி வந்து வச்சு ஊற்றிருக்காங்க. அளவு வந்து அதுக்கேற்ற மாதிரி செஞ்சுருக்காங்க. நான் இது மெஷர்மெண்ட்லாம் கரெக்டாக கொடுக்கவே இல்லை. நான் வந்து வீட்டில் செய்ய பார்த்து அம்மா கொடுத்த அளவு அப்பா கொடுத்த அளவு தான் வந்து செஞ்சுருப்பேன். எங்கள் வீட்டில் செஞ்ச மாதிரி நான் செஞ்சு காட்டியிருக்கேன். அரிசியெல்லாம் வந்து கழுவியாச்சா. இப்போ அரிசியை வந்து கொதி வந்ததுக்கப்புறம் அரிசியை வந்து அதில் கொட்டலாம். அரிசி நல்லா கழுவணும். ஒரு நாலு தடவை கிட்ட கழுவிக்கோங்க. நல்லா சுண்டி அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் புதினா கொத்தமல்லி வந்து சேர்த்துக்கலாம். நிறையாவே சேர்த்துருக்கேன் நான். உப்பு காரெல்லாம் பார்த்துட்டு உப்பு பத்தல, அதனால் இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுட்டு அரிசி வந்து போட்டுக்கலாம். கொதி வந்துருச்சு.
நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா அதை எடுத்து எடுத்து மேலே விடணும். அப்போ தான் கீழே இருக்க மசாலாலாம் வந்து மேலே வரும், அரிசிலாம் கீழே போகும். மேலே இப்படி எடுத்து எடுத்து விடணும். நல்லா வந்து சாப்பாடு வந்து வேகட்டும். அதோட டம்மில் வந்து வச்சிட வேண்டியது தான். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ வந்து பார்சல் தான் கட்ட போகிறோம். பிரியாணி வந்து ரெடி ஆகிடுச்சி. எங்கள் அப்பா எடுத்து எடுத்து மேலே போட்டுட்ருக்காங்க பாருங்கள். கீழே வந்து மசாலாலாம் இருக்கும், அதனால மிக்ஸ் பண்ணி விடலாம் சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து மேலே போட்டாச்சு. எங்கள் அப்பா வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கு யாருக்கோ கொடுக்க போகிறேன்னு சொல்லியிருக்காங்க போல். அதனால் வந்து பார்சல் வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. மட்டன் கிரேவி வந்து தனியாக செஞ்சுருந்தாங்க. அது வந்து மேலே வந்து வச்சுட்டு அவங்களுக்கு பிரியாணி மேலே வச்சுட்டு அது கூட வந்து சிக்கனை வந்து வச்சு கொடுக்க போகிறாங்க. சிக்ஸ்டி ஃபைவ் வந்து பொரிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அது வந்து பக்கெட்டில் வந்து வச்சிட்ருக்கேன். வெங்காயம் பச்சடி வந்து ரெண்டு ரெண்டு வச்சுட்டாங்க போல். சரி அப்படியே வந்து வச்சிடலாம் சொல்லிட்டு, ஏன்னா பிரியாணி ஒரு பக்கெட் ஃபுல்லாக இருக்கு இல்லையா, அதனால் வந்து அப்படியே வந்து வச்சு மூடிடலாம் சொல்லிட்டு வச்சிட்ருக்கேன். இது எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாரு போல். இது வந்து எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் கொடுக்கறதுக்கு பார்சல் வந்து கட்டிகிட்ருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.